வரலாற்றில் முதல் முறையாக இலங்கையில் நடந்த சம்பவம். பலரையும் வியக்க வைத்த இலங்கையின் கடற்படை. இப்படியும் புத்தாண்டை கொண்டாட முடியுமா? வாங்க விரிவா பார்க்கலாம். திருகோணமலை கடற்கரையில் முதல் முறையாக நீர்க்கடியில் சிங்கள மற்றும் தமிழ் புத்தாண்டு விழா ஒன்று நடைபெற்றுள்ளது. இலங்கையின் கடற்படையின் மாலிமா விருந்தோம்பல் சேவைகள் மலிமா சுழியோடி கழகத்தின் ஒத்துழைப்புடன் இந்த நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. சிங்கள மற்றும் தமிழ் சமூகங்களின் பாரம்பரியத்தை வெளிப்படுத்தவும் இலங்கையின் அழகிய நீர்நிலைகள் ஒரு முதன்மையான இடமாக இருப்பதை எடுத்துக்காட்டும் வகையில் இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வில் கடல் அலைகளுக்கு அடியில் பாரம்பரிய கலாச்சார சடங்குகளை நிகழ்த்தியும் நாட்டுப்புற விளையாட்டுகளில் ஈடுபட்டும் ஒரு மயக்கும் காட்சி உருவாக்கியதாக இலங்கை கடற்படை தெரிவித்திருக்கிறது.